ராசிக்கு நாங்கள் யாரை வழிபடணும், எந்த கடவுள் வழிபாடு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு நிலை கொடுக்கக்கூடியது. அதாவது முகம் ஒரு இது பிரத்யங்கிரா இந்த மாதிரி ஒரு பெண் தெய்வ வழிபாடும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடும் எடுத்துக்கிறது போது உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களா இருக்கட்டும், உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி அம்மன் வழிபாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு மேம்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். தாயார் உடல்நலம் கவனம் கவனம் கவனம், அந்த அளவுக்கான கிரக அமைப்புகள் அப்படி இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. தனுசு ராசிக்காரவங்க இந்த video பார்க்கும்போது நீங்கள் இந்த கலர் ட்ரெஸ் தான் வேர் பண்ணி பார்ப்பீங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ல போடலாம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த video பார்க்கும்போது கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, பிங்க்கு, ரெட்டு, நல்ல மெரூன் கலர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான ஓரியன்டில் இருக்கக்கூடிய சிவப்பு தொடர்பான விஷயங்கள் ப்ளஸ் வந்து கருப்பு இது போட்டு தான் இந்த video பார்ப்பீங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை நீங்கள் கமெண்ட்ல போடலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை போகணும்னு நம்ம சொல்வோம்ல, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஏதாவது பெரிய முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தையோ அல்லது முதலீடு பண்ண விஷயத்துக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் அதை பற்றி பேசக்கூடிய நிலை அல்லது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு பெரிய முதலீடுகளை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணணும், எதிர்காலத்தை பற்றின சிந்தனைக்காக நீங்கள் செயல்படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான அமைப்பை பற்றி ஏதோ ஒரு வகையில் ஒரு டாக்குமெண்டேஷனை பற்றி பேசக்கூடிய தன்மை இருக்கும். இது எத்தனை பேருக்கு ஒத்து போகுதுன்றதை நீங்கள் கமெண்ட்ல போடலாம்.